உன் கனவிலும் நினைத்து பார்த்திடாத அதிசயம் நடந்து தானாக போகிறது. நீயோ எனக்கான நேரத்தை விதிப்பவன் யாரோ, நான் இப்படியே தான் கடைசி வரையிலும் கண்ணீரோடும் கவலையோடும் இருந்து கொண்டு இருக்க வேண்டுமோ என்று நீ உன் எதிர்காலத்தை நினைத்து அழுது கொண்டிருந்தாய். இப்பொழுது உனக்கான சத்திய பிரமாணத்தை தருவதற்குத்தான் இந்த சாய் தேவனே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் நினைப்பதை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய். அதன் பிறகும் சற்றும் சிந்திக்காதே. என் பிள்ளையை, இந்த ஒரு ஆண்தான் உன்னை நினைத்து இங்கு கதறி அழுது கொண்டிருக்கின்றார். அவர் யாரென்ற உண்மையின் அடையாளத்தை உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கும் போது நீ அவரை எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதே. நடக்கப் போகும் தருணங்கள் எல்லாம் நான் உனக்காக எழுதியதுதான். அதற்காக விதியை இப்படியே தந்து விட்டானோ என்று எண்ணி கொள்ள வேண்டாம். அந்த விதியையே தாண்டி நீ வெற்றி பெறும் தருணத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கை இங்கு ஜெயிக்கப் போவதற்கான நல்ல அறிகுறியை நான் உனக்கு தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் இருக்கின்ற காயத்தை நினைத்து நீ ஏன் அழுது புரண்டு கொண்டிருக்கின்றாய்? அந்த காயத்தை தீர்ப்பவனே இந்த சாய்தேவனாக இருக்கும்போது உன் பணிகள், உன் தேவையற்ற பாரங்கள் எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. எல்லாம் விதிப்படிதான் நடக்குமோ என்று மனம் போன போக்கில் சென்று கொண்டிருக்காதே. உன் விதியை மாற்றி உனக்கான வெற்றியை தீர்மானிப்பவனே இந்த சாய் தேவனாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து இங்கு வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? முடங்கி விடாதே. மூளையில் முடங்கிவிட்டால் இங்கு ஒரு காரியமும் நடக்காது. என் பிள்ளையே, உன்னை சுற்றி சுற்றி வந்த ஒருவரோ உனக்கான வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். அவர்தான் உன் இரத்த உறவான ஆன்மா உன்னை நினைத்து இங்கு கதறிக் கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் உன்னை நினைத்து பெருமிதம் கொள்ளப் போகும் தருணத்தை எல்லாம் தாண்டி நீ சிக்கலில் தவித்து கொண்டு இருக்கின்றாய். உன்னை சுற்றி யார் எப்படிப்பட்டவர் என்று புரிந்து கொள்ளாமலே உன் தருணங்கள் மாறிக்கொண்டு இருக்கின்றதே என்று நினைத்து மனமருந்தி கொண்டு இருக்கின்றார். அதனால தான் உனக்கு முன்னால் சென்று உன் தடைகள் எல்லாவற்றையும் அகற்றி உன் வெற்றிக்கான தருணத்தை தருவதற்காக அவரே வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு அழுது கொண்டு இருக்க வேண்டாம். உனக்கான எல்லா விஷயத்திலும் உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் நான் இந்த சாய்தேவன் கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயமோ அச்சமோ கொண்டு இருந்தால் உன்னுடைய காரியத்தில் கவனத்தை செலுத்த முடியாது. அதனால் நான் சொல்வதை கேள். எதுவாக இருந்தாலும் என்னை நோக்கி வந்திருக்கும் என் பிள்ளையே, உன்னை கைவிடும் எண்ணத்தை நான் இங்கு இருந்ததே கிடையாது. எப்படியாயினும் உன்னை கரை சேர்ப்பதற்குத்தான் உன் கரம் பற்றி இருக்கின்றேனே தவிர உன் வாழ்க்கை முழுவதும் நான் உனக்காக உன் வெற்றியை தருவதற்காக வந்திருக்கின்றேனே தவிர உன் வாழ்க்கையில் இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று நான் உனக்கு நம்பிக்கை தரும் தருணத்தை தருவதற்காக வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ குழம்பி தவிக்காதே. உன் வெற்றியை நானே உனக்கு பதிலாக தர வந்து இருக்கும் போது நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்கு உன் மகிழ்வான தருணத்தை நானே உனக்காக இங்கு கொண்டு வந்து இருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் தீர்மானித்தபடி நடக்கும்போது உனக்கு நல்லதாகத்தானே நடக்கும். அவரும் என்னோடு சேர்ந்துவிட்ட போதிலும் உன் இரத்த உறவான ஆன்மாவும் உன் நிலையை புரிந்து கொண்ட போதிலும் உன் வெற்றிக்கான காரியத்தை செய்ய தொடங்கிவிட்டார். உன்னை சுற்றி இருக்கும் விஷயத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமல் ஒரு கட்டத்தில் உன் மனம் குழம்பி தவித்து கொண்டு இருக்கும் போது அந்த குழம்பி தவிக்கும் விஷயத்திற்கு நல்லதொரு தீர்வாக அந்த இரத்த உறவான ஆன்மாவை இங்கு உதவி செய்வதற்கு வந்திருக்கும் போது எதிர்பாராத அதிசயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். வெற்றியின் பக்கம் நீ இருந்து கொண்டு இருக்கும் போது உன் வாழ்க்கையின் தருணத்தை நான் உனக்காக தர வந்து இருக்கும் போது உன் மனதில் இருப்பதை நான் உனக்கு நல்லதைத்தான் செய்ய போகிறேன். என் தங்கமே, இந்த அப்பாவின் ஆசியோடு உன் வாழ்க்கையினை நலம் பெறத்தான் போகிறது, வளம் பெறத்தான் போகிறது. என்ன செய்ய போகிறேன் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே என்னை மட்டுமே நீ வரவேற்க தயாராக இரு. உன் வலி எனக்கு தெரியாமல் இல்லை, உன் கஷ்டங்கள் எனக்கு தெரியாமல் இல்லை. இதோ உன் வெற்றிக்கான நேரத்தையும் காலத்தையும் குறித்துவிட்டு உன் வாழ்க்கையில் இதுதான் நடக்கப் போகிறது என்று அடித்து சொல்ல வந்து இருக்கும் போது நீ நினைத்தது தான் அப்படியே பலிக்கப் போகிறது. உன் குறிக்கோளில் தெளிவாகவும் உறுதியாகவும் நம்பிக்கையோடும் இருக்கும் தருணத்திலே உனக்கு மங்கள காரியத்தை உண்டு பண்ணுவதற்கு இந்த சாய்தேவனே வந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதில் இருப்பதை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடு. நம்பிக்கை கொள்ளும் தருணத்திற்கு நான் உன்னோடு வந்து இருக்கும் போது நீ இதை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்கின்றாய். நீ மனதார கேட்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் இந்த சாய்தேவன் பதிலளித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதோடு உன் இரத்த உறவான ஆன்மாவும் உனக்கான வெற்றியை தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டும் கொண்டும் இருக்காதே. என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் என்று கேட்ட காரியத்தை நான் உனக்கு முன்னதாகவே சென்று இங்கு தெளிவடைய செய்வதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். சற்றும் யோசித்து யோசித்து உனக்கான வாழ்க்கையை என் தங்கமே குழம்பி தவித்து கொண்டு இருக்கின்றாய், வருந்தி கொண்டு இருக்கின்றாய்.
எல்லாம் இப்படித்தான் ஆகுமோ என்பதை தாண்டி உனக்கான வெற்றியை தருவது இந்த சாய்தேவனாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. நீ கேட்ட வெகுமதியும் நீ கேட்ட இன்பத்தையும் நிரந்தரமாக்க இந்த அப்பனே நான் வந்து இருக்கின்றேன். கரை சேர்வேனா மூழ்கி விடுவேனோ என்று எண்ணி விடாதே. கரை சேர்ப்பதற்குத்தானே இந்த அப்பனை கரம் பற்றி இருக்கின்றாய். அதன் பிறகும் நீ எதற்காக மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? இதோ உன் இரத்த உறவான அந்த ஆன்மாவை உன்னை சுற்றி வந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதில் உள்ளதை உள்ளபடி பலிக்கச் செய்வதற்கு நானாகவே இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. என் தங்கமே, உன் வாழ்வில் ஏற்றத்தை பார்க்க போகும் நேரத்தையும் காலத்தையும் நான் குறித்து விட்டேன். இனி உன் கண்ணீரையும் கவலையும் தீர்வதற்கான நல்ல நேரத்தை தொடங்கி வைத்து விட்டேன். இரத்த உறவான ஆன்மாவும் என் கூட சேர்ந்து உனக்கான வழிகாட்டியாக இருக்கும்போது உனக்கு ஆறுதல் சொல்ல மட்டுமல்ல, உன் வெற்றியை தருவதற்கும் அவர் வந்து கொண்டு இருக்கின்றார். நம்பிக்கையை இழக்காதே. உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. உன் வாழ்வின் நல்ல மாற்றத்தை தந்து உனக்கு வேண்டியதை தருவதைத்தான் நான் வந்து இருக்கின்றேன். மனம் தளராமல் என்மேல் நம்பிக்கை வைத்து உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. நான் உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். நீ கேட்கும் எல்லா கேள்விகளுக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் நீ கேட்கும் போதெல்லாம் இடையளித்து கொண்டுதானே இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் ஏன் யோசிக்கின்றாய்? உன் வாழ்க்கையை தெரிந்துவிட்டு உனக்கான அடியை நான் எடுத்து வைப்பதற்காக வந்திருக்கும் போது உன் மனம் தளர்ந்து விடாதே. தடுமாற்றமடைந்து கொண்டு இருக்கும் விஷயத்திற்கெல்லாம் நான் உன் வெற்றிக்கான நேரத்தையும் காலத்தையும் குறிப்பதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தவே வேண்டாம். இனி நல்ல முறையில் உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்கு நான் வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்த வேண்டாம். என் தங்கமே, உனக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எது வேண்டுமோ அதை மட்டும் சரியாக பயன்படுத்திக்கொள். உன் வெற்றியை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து இங்கு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உனக்கானதை உன்னிடத்தில் கொடுப்பதற்கு இந்த இரத்த உறவான ஆன்மாவும் நானும் வந்திருக்கும் போது நீ யாரை நினைத்தும் இங்கு வருந்த வேண்டாம். அவர் உதவி செய்யவில்லை, இவர் உதவி செய்யவில்லை என்று எண்ணிக்கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்தாலும் அந்த கடினமான பாதையை கடந்து வருவதற்கான ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உனக்கு தெளிவாக்க கூற வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்து இங்கு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உனக்கான கருணை இங்கு மனம் இறங்காதோ இந்த அப்பனை நினைத்து நீ கண்கலங்கி கொண்டிருந்தாய். அந்த கண்கலங்கி கொண்டு இருக்கும் விஷயத்தை மிக தெளிவான பதிலோடு உன்னை தேடி நானே வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தாதே. என் செல்வமே, உன்னோடு உனக்கான வெற்றியை தருவது நான் மட்டுமல்ல, உன் இரத்த உறவான ஆன்மாவும் உன்னை தேடி வந்து இருக்கும் போது எக்காரணம் கொண்டும் நீ நிராகரித்து விடாதே. உன்னை பற்றி கவலையாப்பட யாரும் இல்லை என்று தானே நினைத்தாய். இதோ அவரே உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கைக்கான தெளிவான முடிவை இங்கு தேடி வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்த வேண்டாம். நானே உனக்கு பக்கபலமாக இருந்து உன் வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ இழந்ததை மட்டுமல்ல, இழந்ததை விட சிறப்பான ஒன்றையும் பெறுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். இதோ உன் இரத்த உறவான ஆன்மாவும் மிகப்பெரிய உதவியை செய்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றாய். வெற்றி வாகை சூடப் போகிறாய். உனக்கானதை பெறப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.